NA BakthiTVக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மேல்மலையனூரில் அக்னி குளம் பாருங்கள். அக்னி குளத்தில் ஒருத்தவங்க குளிச்சுட்டு இருக்காங்க. அக்னி குளத்தில் பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அக்னி குளத்தில் கால் நனைச்சிட்டு அம்மனை தரிசிட்டு போக வேண்டிதான். மேல்மலையனூர் அங்காள அம்மன் பார்க்க பாருங்க. சாமிக்கு பலி கொடுக்கறதுக்காக சேவல்லாம் இருக்குது பாருங்கள். சேவல் கருவாடெல்லாம் இருக்குது பாருங்கள். கருவாடெல்லாம் வச்சு படைப்பாங்க உங்களுக்கு. இந்த சைடில் பக்கத்துலேயே அப்படியே வெறும் கருவாடு கடை தான் இருக்குது. நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். போர்டில் என்ன எழுதிருக்குன்னு பாருங்க. அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில். கோயில் உள்ளே வந்து தரிசிக்கிறோம். அது சுயம்புவாக வந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த சிலை. அன்னபூரணி. தீபம் ஏற்றுறாங்க பாருங்க அம்மனுக்கு. கோயிலில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. மூலஸ்தானத்தை பார்க்க முடியல. பாருங்க, இங்கே தான் அம்மனை ஊஞ்சல் ஆட்டுவாங்க. அமாவாசை ஆனால் அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் செம்ம கூட்டமாக இருக்காங்க பாருங்க. பலி கொடுக்கறதுக்காக சேவல் வச்சுருக்காங்க பாருங்க அம்மனுக்கு. பக்கத்தில் கூழெல்லாம் ஊற்றிருந்தாங்க. நான் ஆடி வெள்ளிக்கு போயிருந்தேன். பாருங்க, பொங்கலாம் வச்சுருக்காங்க பாருங்க அம்மாவுக்கு. பக்கத்தில் ஏரி கோயில் இருக்குது. ஏரி கோயிலில் துர்க்கை அம்மன் இருக்காங்க. அங்கே பக்கத்துலேயே முத்து மாரியம்மனும் இருக்காங்க. இப்போ முத்து மாரியம்மனை தான் பார்த்துட்ருக்கோம் நம்ம. பக்கத்துலேயே துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. ஏன் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போகலன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வேலை பணியிடம் நடந்துருக்குது. அதெல்லாம் கிட்ட உள்ளே போக முடியல. அப்படியே பக்கத்துலேயே சிவன் கோயில் இருந்துச்சு. தண்டீஸ்வரர் கோயில், சிவன் கோயில்.
நல்ல பழமையான கோவில் தான் சிவன் கோவில், தாண்டீஸ்வரர். இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது, அடுத்த வீடியோவில் போடுறோம்.